தங்கம் விலை இறங்குமா? நிறைய பேர் ஒரு மாசமா இந்த கேள்வியை தான் எல்லா இடத்துலையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு உச்சத்தை தங்கம் தொட பல காரணங்கள். முக்கியமான காரணம் யூஎஸ்க்கும் ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டுக்கும் நடந்த அந்த டேரிஃப் தள்ளுமுள்ளு. அந்த நேரத்தில் யூஎஸ் மேலே அழுத்தம் கொண்டு வர மற்ற நாடுகள் நிச்சயமாக அவங்க சென்ட்ரல் பேங்க்ஸ் மூலமாக தங்கத்தின் விலையை உயரச் செய்தார்கள் என்பது என்னுடைய கருத்து. குறிப்பிட்டு சொல்லணும்னா ரஷ்யா, சைனா. ஏன்னா அது ஒரு பார்கெனிங் ட்ரிக். உடனே என்ன ஆகும், டாலரை அது பாதிக்கும். இது நடக்கும்போது டெஃபினட்டாக யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட் கொஞ்சமாவது ஆட்டம் காணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரேடு முடிஞ்சு போச்சு. அது முடிஞ்சு போச்சுங்கிறதுக்கு நிறைய அறிகுறிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு அறிகுறி, கோல்டு ப்ரைஸே இறங்கியிருக்கு. ரெண்டாவது அறிகுறி, கணிசமாக கோல்டுக்கான டிமாண்டு குறைவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. டிமாண்ட் டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு. விலை ரொம்பவே ஏறும்போது வாங்கும் சக்தி குறையும். வாங்கும் சக்தி குறையும் போது அந்த பொருளுக்கான டிமாண்ட் திடீரென்று ஒரு சரிவை சந்திக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டிமாண்ட் டிஸ்ட்ரக்ஷன் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதில் முக்கியமான ஒரு நிகழ்வும் நாம் மைண்டில் வச்சுக்கணும். அந்த நிகழ்வு என்னன்னா, யூஎஸ் முதல்ல ரொம்ப அதிகமான ஒரு டேரிஃபை சைனா மேலே போட்டுட்டு இப்போ ஏற்கனவே இருந்த டேரிஃபோட கொஞ்சம் தான் உயர்த்தி ஒரு டேரிஃபை போட்டிருக்காங்க. அது மேலேயும் இப்போ பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ அதிலிருந்து வரக்கூடிய பொருளாதார அறிகுறியை நம்ம இந்த இடத்துல கிளியராக நோட் பண்ணணும். அறிகுறி என்னன்னா, சைனாவுக்கு யூஎஸ்னால பெரிய டேரிஃப் பாதிப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைந்து விட்டன. கிட்டத்தட்ட டேரிஃபின் அந்த ஒரு தாக்கம் நீங்கி விட்டது சைனாக்குன்னு கூட நம்ம கிட்டத்தட்ட கன்க்ளூட் பண்ணலாம். அப்போ இன்னைக்கு அந்த கோல்டில் இருக்கக்கூடிய அந்த ட்ரேடும் ரிவர்ஸ் ஆவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. எப்படி இது நடக்கும்? முதல்ல சைனா இப்போ நெகோஷியேட் தான் பண்ணுவாங்க. கோல்டை வச்சுட்டு அவங்க எந்த விதமான ஜியோ பாலிட்டிக்ஸும் பண்ண வேண்டியதில்லை. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு கோல்டை வாங்குறதுக்கு சென்ட்ரல் பேங்க்ஸ் அவசரப்பட மாட்டாங்கன்றதான் முக்கியம். விலை உச்சத்துக்கு போன போது அவசரப்பட்டு சென்ட்ரல் பேங்க்ஸ் கோல்டை வாங்கலை. இப்போ வாங்குவோம், வாங்கிட்டு அடுத்தது என்ன செய்யறோமோ அதை செய்வோன்ற மாதிரி ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டான்ஸ் தான் எடுத்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ அதற்கான தேவை குறைந்து வருகிறது. அதனால சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து கோல்டு வாங்குறதை ஸ்லோ பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். விலை இறங்கினாதான் சென்ட்ரல் பேங்க்ஸ் இன்னும் அதிகமாக கோல்டு வாங்குவாங்கன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கணிப்பு இருக்கும். இது என்னுடைய கணிப்பு. ஜுவல்லரி ட்ரேடு நிச்சயமாக இந்த காலாண்டில் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகும் என்பது என்னுடைய கருத்து. வால்யூம்ஸ் ஏற்கனவே மார்ச் குவார்டரில் குறைஞ்சிருச்சு, ஜூன் குவார்டரில் ஃபர்தர் குறையும். அது மட்டும் இல்லை, ஜுவல்லரி ட்ரேட் வந்து பண்ணக்கூடிய அந்த ஹெட்ஜஸ்லேயும் அவங்களுக்கு ஒரு தாக்கம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ ப்ரைஸ் குறைய குறைய மக்கள் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் குறையும்னு வெயிட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் ஜுவல்லரி ட்ரேடுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதிப்பு இருக்குது. விலை ஏறும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறான், இப்போ வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், இறங்கினாவிட்டு வாங்கலான்னு. விலை இறங்கும் போது என்ன பண்ணுறான்னாக்கா இன்னும் கொஞ்சம் இறங்கும்னு வெயிட் பண்ணுறோம். ஸோ இந்த கன்சியூமர் வெயிட் பண்ணுறதுங்கிறது ஜுவல்லரி ட்ரேடுக்கு நல்லதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழலில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இது எப்போ நீங்குன்றதை யாராலையும் இப்போ சொல்ல முடியாது. ஸோ ஜுவல்லரினால இப்போ நல்லா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்னு நினைக்கிறேன். யார் இன்றைக்கி ஜுவல்லரி போய் வாங்குவாங்கன்னா உடனடியாக ஒரு தேவை இருப்பவர்கள் மட்டும்தான் வாங்குவாங்க. மேரேஜ் வருது, உடனடியாக ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு வாங்கி தான் ஆகணும்னா அவங்க தான் வாங்குவாங்க. யார் வந்து முதலீட்டுக்காக தங்க ஆபரணத்துக்கு வாங்கினாங்களோ அவங்க ஒரு தள்ளி போடக்கூடிய ஒரு மனநிலையில தான் இப்போ இருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா the softening of gold prices இப்போ ஒரு ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கிறது. ஆனாலும் இது இன்னும் அடுத்த கட்டம் நோக்கி எப்படி போக போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கல் ட்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எதையுமே நம்ம வந்து கன்ஃபர்ம்டாக அசியூம் பண்ணக்கூடாது. சுச்சுவேஷன் இவால்வ் ஆக ஆக அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப நம்முடைய ஜட்ஜ்மெண்ட்ஸை நம்ம ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுதான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு தெரியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோல்டு பற்றின விவாதங்கள் எல்லாமே இதை ஓவர் சிம்பிளிஃபை பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்றது. எப்போவுமே ஒரு விஷயத்தை நம்ம ஓவர் சிம்பிளிஃபை பண்ணுறது நமக்கு ஒரு கன்க்ளூஷன் வர்றதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். பட் அந்த கன்க்ளூஷன் தப்பாகிறதுக்கும் அதுவே காரணமாகவும் அமையலாம். அதனால் இது எதையுமே கன்க்ளூட் பண்ணுறதுக்கான ஒரு காலம் இல்லை கோல்டை பொறுத்த வரைக்கும். So keep an open mind, keep a close watch. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டான்ஸை நான் தெளிவாக சொல்கிறேன். நான் வந்து பீக்கில் கோல்டை விற்கணும்னு நினச்சேன், விற்கவும் செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து கோல்டில் இன்றைக்கி ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் ஸ்டான்ஸ் தான் இருக்குது. கோல்டை வாங்குறதுக்கு அவசரம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. நான் இவ்வளோ வாங்கணும், எனக்கு இவ்வளோ இலக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட, இத்தனை கிராம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட வெயிட் பண்ணுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியம். அவசரப்படுவது இந்த இடத்துல அவசியமற்றது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதில் எதுவுமே தப்பு ரைட்டுன்னு இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டான்ஸ் இருக்கும். இப்போ எனக்கு ஒரு ஸ்டான்ஸ் இருக்குது, இன்னொருத்தருக்கு ஒரு ஸ்டான்ஸ் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஸ்டான்ஸ் இருக்கும், உங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆளுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கும். இதுதான் சரி அப்படின்னு தங்கத்தை பற்றி எது சரி என்று முடிவெடுக்க வேண்டியது நீங்கள். இந்த ஸ்டான்ஸ் எல்லாமே உங்களுக்கு உங்கள் முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு கருத்து சார்ந்த ஒரு சூழல். அந்த கருத்துக்களெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எது சரியான முதலீடு அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்க. ஒரு விஷயம் உறுதிங்க, குறைவான விலையில வாங்கித்தான் நல்ல ப்ராஃபிட் பண்ண முடியும். அதிக விலை கொடுக்க அவசரப்பட்டு வாங்குறது முதலீட்டில் ஒரு நல்ல பழக்கம் இல்லை. அதை நினைவில் கொண்டு தங்கத்தின் முதலீட்டை அணுகுங்கள். எல்லா முதலீடுகளையும் இந்த ஒரு கொள்கையோடு அணுகுங்கள். அப்படி அணுகினால் வெற்றி நிச்சயம். அந்த வெற்றியை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.